வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் நான்கு யுத்த காண்டம், ஐந்து மூன்றாம் நாள் பானுகோபன் யுத்த படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம், பானுகோபன் யுத்த படலம். இரவி வந்து உற்றுழி எழுந்து சூர்மகன் மரபுளி நாள் கடன் வழாமலாற்றியே செருவினில் உடைந்திடும் சிறுமை சிந்தியா பொறுவருமாயையை போற்றல் மேயினான். போற்றினன் முன்னொரு பொழுதின் மாயவள் கோல் தொழில் கன்றிய குமரன் முன்னரே தோற்றினள் நிற்றலும் தொழுத கையினன் ஏற்றினை உன்னியே இணைய பேசுவான். தாதை தன் அவ்வை கேள் சண்முகத்தவன் தூதுவனோடு போர்த்தொழிலை ஆற்றினேன். ஏதம் இல் மானமும் இழந்து சாலவும் நோதக உழந்தனன் நோன்மை நீங்கினேன். துன்னலரோடு போர் தொடங்கி ஈற்றினில் பின்னிடுவார் பெரும் பிழையும் பெற்றனன். என் இனி வரும் பழி இதற்கு மேலென்றான். அன்னது மாயை கேட்டு அறைதல் மேயினாள். மறை நெறி விலக்கினை வானுளோர் தமை சிறையிடை வைத்தனை தேவர் கோமகன் முறையினை அழித்தனை முனிவர் செய்தவம் குறை உருவித்தனை கொடுமை பேணினாய். ஓவரும் தன்மையால் உயிர்கள் போற்றிடும் மூவரும் பகையனின் முனிவர் தம்மொடு தேவரும் பகையனின் சேணில் உற்றுளோர் ஏவரும் பகையனின் எங்கன் வாழ்தியால். பிழைத்திடும் கொடுநெறி பெரிதும் செய்தலால் பழித்திறம் பூண்டனை பகைவர் இந்நகர் அழித்து அமரியற்றிட அவர்க்குத் தோற்றனை பிழைத்திடும் விதியினை யாவர் நீங்கினார். நூற்று இவன் பல பல நுவலின் ஆவது என் மாற்றரும் திரளுடை மன்னன் மைந்தனி சாற்றுதி வேண்டுவ தருவன் என்றலும் ஆற்றவும் மகிழ் சிறந்து அனையன் கூறுவான். நின்று அமரியற்றியே நென்னல் என்றனை வென்றனன் ஏகிய வீரபாகுவை இன்று அணிகத்தொடும் ஈறு செய்திட ஒன்று ஒரு படையினை உதவுவாய் என்றான்.
அடல் வலி பிழைத்திடும் அவுணன் சொற்றன கெடலரும் மாயவள் கேட்டு தன்னொரு படையினை விதித்து அவன் பாணி நல்கியே கடிதினில் ஒரு மொழி கழறல் மேயினாள். மத்து இது விடுத்தியால் மறையில் கந்தவேள் ஒத்தனைப் பிறர் தமை உணர்வை வீட்டியே சுற்றிடும் வாயுவின் தொழிலும் செய்யுமால் இற்றையில் சயமுனதே ஏகுவாய் என்றாள். உரைத்துவை மாயவள் உம்பர் போந்துழி வரத்தினில் கொண்டிடும் மாயமாப்படை பறித்தவன் நெருநலிற் பழியை நீங்கியே பெருத்திடும் பெருமிதப் பெற்றி கூடினான். கூர்ப்புறு பல்லவம் கொண்ட தூணியைச் சீர்ப்புறத்திருக்கி மெய்செறித்துச் சாலிகை காற்பெரும் கொடு மரம் கரம் கொண்டு இன்னதோர் போர் பெரும் கருவிகள் புனைந்து தோன்றினான். கால்படை அழல் படை காலன் தொல்படை பார்ப்படு மதிப்படை பரிதியோன் படை மால்படை அரண்படை மலரையன் படை மேல்படு சூர்மகன் எடுத்தல் மேயினான். மேனவப்படை மதில் விரவு சாலையுள் வானவப்படை கொடுவாய்தல் போந்தனன் ஆனவப்படை தருமாடல் வில்லினான் தானவப்படைஞர்கள் தொழுது தாழ்ந்திட. சயந்தனைப் பொருதிடும் தார்ப்பை தோளினான் சயந்தனைப் பொருததாள் சமரில் கொண்டதோர் சயம் தனத்து ஏறினன் தகுவர் யாவரும் சயம் தனைப் பெருகையன ஆசிசாற்றவே. ஒப்பரு செருநர் மேல் உருத்துப் போர் செய்ய துப்புரு சூர்மகன் தொடர்கின்றான் என செப்புறும் ஒற்றர்கள் திருந்து போம் என செப்புறத்தானையும் எழுந்து போந்தவே. பரிபதினாயிர வெள்ளம் பாய்மத கரி பதினாயிர வெள்ளம் காமர் தேர் ஒரு பதினாயிர வெள்ளம் ஒப்பிலா இரு பதினாயிர வெள்ளம் ஏனையோர். நால்படை இவ்வகை நடந்து கோமகன் பால்பட விரவின பரவு பூழிகள் மால்படு புணரி நீர் வரப்பச் சூழ்ந்ததால் மேல்படு முகில் இனம் மிசைய வந்து என. திண்திரள் அணிகமீ சென்ற பூழிகள் மண்டலம் முழுவதும் வரைகள் யாவையும் அண்டம் விழுங்கியே அவைகள் அற்றிட குண்டலின் அடைத்தன உவரி முற்றுமே. முரசொடு துடி குட முழவம் சல்லரி கரடிகை தன்னுமை உடுக்கை காகளம் இரலைகள் ஆதியாம் இயங்கள் ஆர்த்தன திருநகரழியும் என்று அரற்றும் செய்கை போல். உழை உடை கற்பினர் உரையில் சென்றிடா தழை உடைப்பிடிக்கு நீர் தணிக்கும் வேட்கையால் புழை உடை தனிக்கரம் போக்கிப் பொங்கு சூழ் மழை உடைத்திடுவன மதம் கொள் யானையே. கார்மிசைப்பாய்வன கதிரவன் தனித்தேர் மிசைப்பாய்வன சிலையில் பாய்வன பார்மிசை பாய்வன பாரிடத்தவர் போர்மிசை பாய்வன புரவி வெள்ளமே.
அருளிலராகி அவுணர் மாண்டுழித்தெருளுறும் அவ்வவர் தெரிவை மாதர்கள் மருளொடு துன்புறும் வண்ணம் காட்டல் போல் உருளுவ இறங்குவ உலப்பில் தேர்களே. கரிந்திடு மேனியும் கணிப்பில் தானவர் தெரிந்திடு மாலை சூழ் செய்ய பங்கியும் விரிந்திடு நஞ்சு பல்லுருவமே உரீ எரிந்திடும் அங்கி கான்றென்ன தோன்றுமே. பொங்குவெம் கதிர் போன்று ஒளிர் பூணினர் திங்கள் வாழ் எயிற்றார் முடி செய்ய அவர் துங்கார் புதர் பொன்புகர் தூங்குவேலங்கையாளர் அசனியின் ஆர்த்துளார். நீளமர்க்கு நெருநலில் போந்து பின் வீழுதற்கு உடைந்தார் தமை வீட்டுதும் வாளினுக்கு இரையாவென்று வாய்மையால் சூழிசைத்துத் தொடர்ந்தனர் வீரரே. கோடு தேரின் உவாக்களின் மாணவர் நீடு கையின் நிவந்துரு கேதனம் ஆடிவிண்ணை அளாவுவதாருவை கூடவே கொல் கொடி எனும் தன்மையான். கோலின் நோங்கு கொடியும் கவிகையும் தோலும் ஈண்டலில் சூழ் இருளாயின மாலை சூழ் குஞ்சி மாணவர் வன் கையில் வேலும் வாளும் பிறவும் வில் வீசுமே. இன்ன தன்மை இயன்றிடத்தானைகள் துன்னு பாங்கரில் சூழ்ந்து படர்ந்திட மன்னன் மாமகன் மாநகர் நீங்கியே பொன்னவாம் புரிசைப்புறம் போயினான். போய காலைப்புறம் தனில் வந்திடும் வேயினோர்களின் வெம்பரி மாமுகம் ஆயிரம் கொள்ளவுணனை நோக்கியே தீய சூர் மகன் இன்னன செப்புவான். ஈசன் விட்ட குமரன் இருந்திடும் பாசறை களம் தன்னில் படர்ந்து நீ மாசிலா விரல் பாகுவை கண்ணுறீ பேசல்லாற்றுதி இன்னன பெற்றியே. மன்னன் நாணையின் மண்டமராற்றியே தன்னை என்று தடிந்திசை பெற்றிட உன்னி வந்தனன் ஒல்லையின் ஏகுதி முன்னை வைகலில் போர் என்றும் உண்ணலாய் என்ற மாற்றம் எனது உரையாகவே வென்றியோடு புகன்றனை மீள்க என நின்ற தூதனை நீச்சன் விடுத்தலும் நன்று ஈது என்று நடந்து முன் போயினான். ஏமகூடம் எனப் பெயராகிய காமற் பாசறை கண்ணகல் வைப்புரி நாம வேல்படை நம்பிக்கு இளவலாம் தாம மார்பனை கண்டு இவை சாற்றுவான். எல்லை தன்னை இருஞ்சிறை வீட்டிய மல்லலங்கழல் மன்னவன் மாமகன் ஒல்லை இப்பகல் உன்னுயிர் மாற்றுவான் செல்லுகின்றனன் செப்பிய சூழினான். ஏவினான் எனை இத்திரம் கூறியே கூவி நின்னை கொடுவருவாயென மேவலாள விரைந்த அமர்கேகுதி நாவலோ எனவே நவின்றானரோ.
தூதன் இவ்வகை சொற்றெதிர் நிற்றலும் மூதகும் திரள் மொயம்பன் நகைத்தியான் ஆதவன் பகை ஆறுயிர் உண்டிடப் போதுகின்றனன் போய் புகழ்வாய் என்றான். ஒற்றன் நித்திரம் ஓர்ந்துடன் மீடலும் செற்றம் மிக்க திரள் கெழு மொயம்பினான் சுற்றமோடு தலைவர்கள் சூழ்ந்திட கொற்றவேல் கை குமரன் முன் நண்ணினான். எங்கும் ஆகி இருந்திடும் நாயகன் பங்கையப் பொற்பதத்தினைத் தாழ்ந்தெழி செங்கை கூப்பி முன் நிற்றலும் செவ்வியோன் அங்கண் உற்றதறிந்துவை கூறுவான். நென்னலோடும் நிருதன் தனிமகன் உன்னை முன்னி உரனொடு போந்துளான் துன்னுதானைத் துணைவர்கள் தம்மொடு முன்னை வைகலின் ஏகுதி மொயம்பினோய். போயெதிர்ந்து பொருதி படைகளாய் ஏயவற்றிற்கெதிரெதிர் தூண்டுதி மாயை வஞ்சன் புரிந்திடின் வந்து நம் தூய வேற்படை துண்ணென நீக்குமால். போதி என்று புகன்றிட அப்பணி மீது கொண்டு விடை கொண்டு புங்கவன் பாதம் வந்தனை செய்து படர்ந்தனன் தூது போய் அமராற்றிய தொன்மையோன். துணை உளார்களும் சுற்றம் உள்ளார்களும் கணவர் தங்களில் காவலர் யாவரும் அணிகொள் தேர்புக ஆடலம் தோளினான் பிணையிலா தன் இரதத்தில் ஏறினான். ஏறும் எல்லையில் இச்செயல் நோக்கியே ஊரில் பூதரோர் ஆயிர வெள்ளமும் மாறியிலாத வரையும் மரங்களும் பாரு உலாவு படையும் கொண்டு எய்தினார். சாரதங்கள் தானைகள் ஈண்டிய காரினங்களில் கல்லனார்புற வீரமொயம்பின் விடலையைச் சூழ்ந்தனர் ஆறும் விண்ணவராசி புகன்றிட. நேன காலை விசயம் கொள் மொயம்பினான் தானையானவும் தம்பியர் யாவரும் ஏனையோர்களும் ஈண்டச் சென்றெய்தினான் பானுகோபன் படரும் பரந்தலை. தேர்த்திடும் பாரிடம் செறியும் வெள்ளமும் காத்திடு தானவக் கடலும் நேர்புரி ஆர்த்தனர் இகலினர் ஆற்றல் கூறியே போர்த்தொழில் முறையினை புரிதல் மேனார். கோடுகள் முழங்கின குறுங்கண் ஆகுளி பீடு உரை இரட்டின பேரி ஆர்த்தன மூடின வலகைகள் மொய்த்த புள்ளினம் ஆடினன் நடுவனும் அமரர் நோக்கவே. இலை அயில் தோமரம் எழுத்தண்டு ஒன்மழுவலமுடுவச்சிரம் ஆழி மாப்படை தொலை வருமுத்தலை சூலமாதிய சிலை பொதி கணையுடன் அவுணர் சிந்தினார். முத்தலை கழுவொடு முசலம் வெங்கதை கைத்தலத்திருந்திடு கணிச்சினேமிகள் மைத்தலை பருப்பதம் மரங்கள் ஆதிய அத்தலை பூதரும் ஆர்த்து வீசினார். பனிச்சுடர் வாளினால் பாணி சென்னி தோள் துணித்தனர் குற்றினர் சுரிகை ஆதியால் குனிப்பரும் எழுக்கதை கொண்டு தாக்கினார் கணப்படையொடு பொறுமவுணர் காளைய.
பிடித்தனர் அவுணரை பிறங்கு கைகளால் அடித்தனர் கிழித்தனர் அணிய கந்தரம் ஒடித்தனர் மிதித்தனர் உருட்டுகின்றனர் புடைத்தனர் எழுக்களால் பூத வீரரே. வாசியும் வயவரும் மாயச்சாரதராசரு கரங்களால் அள்ளி அள்ளியே காய்ச்சின இவங்களில் கணிப்பில் தேர்களில் வீசி நின்று எற்றினர் அவையும் வீழவே. போதவெங் கடல்களும் ஊழி வன்னியும் மேதகு வலி கொடு வெகுளி வீங்கியே ஆதியின் மாறு கொண்டமர் செய்தாலென பூதரும் அவுணரும் பொருதிட்டாரோ. குழகு இயல் அவுணரும் கொடிய பூதரும் கழகு எனும் உரை பெரு களத்தில் போர் செய்ய ஒழுகிய சோரியாறு ஊனை வேட்டுவுலாய் முழுகிய கரண்டம் விண்மொய்த்த புள்ளெல்லாம். துணிந்தன கைத்தலம் துணிந்தன துணிந்தன கைத்தலம் துணிந்த தோள் துணை துணிந்தன சென்னிகள் துணிந்த வாலுரம் துணிந்தன கழல் அடி துணிந்த மெய்யலாம் துணிந்தன வலிசில பூதர் துஞ்சினார். முடித்தொகையற்றனர் மொயம்பும் மற்றனர் அடித்துணையற்றனர் அங்கையற்றனர் வடித்திடும் கற்பொடு வலியும் மற்றனர் துடித்தனர் அவுணரும் அநேகர் துஞ்சினார். வசை உறும் அவுணரின் மன்னர் யாவரும் திசை பெருபூதரின் இறைவரும் கிழி திசையொடு திசையெதிர் செய்கை போலவே அசைவீலராகி நின்று அமரதாற்றினார். மால் கிளர் தீயவர் மலைக்குள் சென்னியை கால் கொடு தள்ளினர் களே வரந்தனை பால் கிளர் பிலத்தினுட்படுத்துச் சென்றனர் தோள்களை உரித்தனர் சூல பாணி போல். அரித்துரல் அடக்கினர் அவுண வீரர் தம்பரத்தினை ஒழித்தனர் மாயனூரியே புறத்தினை அழித்தனர் போரின் மாதொடு நிறுத்தம் மதியற்றினர் நிமலன் போலவே. கங்குலின் மேனியர் ஆழிக் கையினர் துங்கமொடு அவுணரைத் தொலைத்துத் துண்ணென சங்கமதிசைத்தனர் தண்டம் தாங்குவார் செங்கண்மால் பொருவினர் சிலவெம் பூதரே. அயற்பூருமால் கரி அறற்ற வேசுலாய் உயற்றிய மணிநெடும் கோடு வாங்குவார் உயர்படு கற்பமங்கு ஒன்றில் ஏனத்தின் ஏற்றினை பறித்திடும் குமரன் என்னவே. கொலைப்பயில் கரிமுகம் கொண்டு பூதர்தம் மலையிடை மறைந்தனர் மறித்தும் தோன்றியே அலமறு சமர் புரிந்த உணவீரரில் சிலர் சிலர் தாரகன் செயற்கை மேயினார். மாலொடு பொருதனர் மலர் அயந்தனை சாலமும் வருத்தினர் சலதி வேலையின் பாலர்கள் அவுணரில் பலர் சலந்தரன் போல் உடல் கிழிந்தனர் பூதர் நேமியார்.
போன்றவர் பிறரிலா பூதநாயகர் மூன்றிலைப் படைகளின் மூழ்கித் தீமை போய் வான் திகழ் கதியும் வாலுணர்வும் எய்தியே தோன்றினர் அந்த காசுரனைப் போல் சிலர். இலக்க வீரரும் எண்மரும் அத்துணை விளக்கில் வில்லுமிழ் வெண்கணை மாறி தூய் ஒலிக்கொள் சூறையின் ஒல்லையில் சுற்றியே கலக்கினார்கள் அவுணக்கடலினை. மிடைந்த கணவீரர்களும் மேலவருமாக அடைந்து அமர் இயற்றி அவுணப்படைகள் மாய தடிந்தனர் ஒழிந்தன தடம் புனல் குடங்கர் உடைந்த வழி சிந்தியன ஓடியன அன்றே. ஓடியது கண்டனன் உயிர்த்து நகை செய்தான் காடு கிளர் வன்னியனவே கனலுகின்றான். ஆடல் செய்ய முன்னியொரடற்சிலை எடுத்தான் தோடு செறிவாகை புனை சூரனருள் மைந்தன். வாகு பெரு தேர் வலவனைக் கடிது நோக்கி ஏக விடுக என்று இரவி தன் பகை அம்ப பாகன் இனிது என்று பரிபூண்ட இரதத்தை வேகமுடு பூதற் படை மீது செலவிட்டான். பாரிடர்கள் சேனையிடை பானுவை முய்ந்தோன் சேருதலுமாங்கு அது தெரிந்து திரள் வாகு சார்வுறு பெரும் துணைவர் தம்மொடு விரைந்தே நேர் எதிர் புகுந்து ஒரும் நெடும் சிலை எடுத்தான். எடுத்திடும் வில் வீரனை எதிர்ந்த அவுணன் மைந்தன் வடித்திடு தடக்கைதனில் வார் சிலை வளைத்து தடித்தன குணத்து ஒலிதனைப் புரிய அண்டம் வெடித்தன முடித்தலை துளக்கினார்கள் விண்ணோர்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.